மகாபாரதத்தில் முக்கிய கதாபாத்திரமான திரௌபதி அவர்களுக்கு பல பெயர்கள் இருக்கின்றன. அவை பாஞ்சாலி, பாஞ்சலம், பாஞ்சால நாட்டிலிருந்து வந்தவர் என்று பொருள். எஞ்சன ஜெயந்தி, நெருப்பிலிருந்து பிறந்தவர் என்று பொருள். மகாபாரத அதாவது பாரதத்தின் 5 பாண்டவர்களின் சிறந்த மனைவி என்று சைரந்திரி பணிப்பெண் நிபுணர் தன்னுடைய இரண்டாவது நாடு கடத்தலின் போது விராத நாட்டின் அரசி சுதேஷ்னாவின் கூந்தல் அலங்கார நிபுணராக பணிபுரிந்ததனால் ஏற்பட்ட பெயர். திரௌபதிக்கு 5 பேருக்கு முன் 14 கணவர்கள். இவர் திரௌபதி தனது முந்தைய பிறப்பில் 14 திறமையான குணங்களை கொண்ட கணவனை கேட்டதாக கதை உண்டு. அதற்கு சிவபெருமான் வரத்தை அளித்தார். ஆனால் அவ்வாறு 14 குணங்களையும் கொண்ட ஒருவர் உலகில் எங்குமே இல்லை. அதனால் 5 சிறந்த தகுதிகளை கொண்ட ஒருவரை மணக்க சிவபெருமானிடம் வேண்டினார். அவ்வாறு தர்மம், வலிமை, வில்வித்தை திறன், நல்ல தோற்றம், பொறுமை என 5 தகுதிகளை தனித்தனியாக கொண்ட 5 ஆண்களை திருமணம் செய்து கொள்வாய் என வரமளித்தார். பண்டைய கால பண்பாட்டில் மிகவும் அரிதான திரௌபதி பயமற்ற பெண்ணாக இருந்தார். அவர் அவமதிக்கப்பட்ட போது அஸ்தினாபுரத்து அரசனான திருதராட்டிரிடம் நேரடியாக நீதி கேட்டார். மேலும் சைரந்திரியாக அதாவது பணிப்பெண்ணாக இருக்கும்போது விராத் நாட்டின் அரசனின் மைத்துனரால் அவமதிக்கப்பட்ட போது அந்த அரசரிடம் நேரடியாக நீதி கேட்டார். பெண்ணை பாதுகாக்க தவறியதற்காக அந்த 2 மன்னர்களையும் வெளிப்படையாக கண்டித்தார். தன் துகில் உரிக்கும் நிகழ்வின் போது தான் அவமானப்பட்டதிலிருந்து தன்னை காப்பாற்ற தவறியதற்காக பீஷ்ம, துரியோதனர், கிருபாச்சாரியர் மற்றும் தன்னுடைய கணவர்களையும் அவர் கண்டித்தார். பாஞ்சாலி தேசத்தின் மன்னர் துருபாதர் திரௌபதியை குருவின் குடும்பத்தை அழிப்பதற்காக உருவாக்கினார். துரோதனர் தனது மாணவரான கௌரவர்களையும் பாண்டவர்களையும் பயன்படுத்தி பாஞ்சால தேசத்தை பிரித்தார். திரௌபதி ஒரு குழந்தையாகவோ பெற்றோரின் அரவணைப்பிலோ பிறந்து வளரவில்லை. வயது வந்த பெண்ணாகவே உருவானார். திரௌபதி அழிக்கும் சக்தியாக வளர்க்கப்பட்டார். அதாவது காளியின் அவதாரம் இதுதான். தென்னிந்திய மக்களின் நம்பிக்கையின்படி திமிர் பிடித்த மன்னர்களை அழிக்கும் கிருஷ்ணருக்கு உதவி செய்யும் மகாகாளியின் அவதாரமாக திரௌபதி கருதப்படுகிறார். அதனாலேயே நெருப்பிலிருந்து திரௌபதி வந்தாலும் சகோதர சகோதரியாக கருதப்படுகிறார். திரௌபதி தனது கணவர்களை நம்பவில்லை. ஆம், திரௌபதி தான் அடைந்த அவமானங்களை பழிவாங்க வேண்டும் என முழங்குகிறார். ஆனால் தனக்கு நேர்ந்த அவமானத்திற்கு தனது கணவர்கள் பழிவாங்குவார்களா என்று சந்தேகிக்கிறார். அவர்களை சந்தேகப்படுவதற்கும் அவருக்கு நியாயமான காரணங்கள் இருந்தன. அவர்களுடைய தங்கையின் கணவனான ஜெயரத்தனை கொல்ல மாட்டார்கள் என்று எண்ணினார். ஜெயரத்தன் திரௌபதியை வீட்டிலிருந்து இழுத்து வந்து தேரில் கொண்டு சென்றவர். நாடு கடத்தப்பட்ட போது இவர்கள் புரிந்த வேடத்தை சொல்லிவிடுவார் என்று கிச்சாவை கொல்வதற்கும் தயங்குவார்கள். கிச்சாக்கா தான் நாடு கடத்தப்பட்ட இறுதி ஆண்டில் திரௌபதியை துஷ்பிரயோகம் செய்தவர். திரௌபதியின் பாத்திரத்தை லட்சுமியின் அதாவது அக்ஷ பாத்திரம் போல இருந்தது. எப்போதும் உணவு நிறைந்திருக்கும். இந்தியா முழுவதும் திரௌபதியின் பாத்திரம் என்றால் நல்ல உணவுகள் நிறைந்திருக்கும். மிக சிறந்த சமையலறை என்று பொருள். அத்தகைய சமையலறை ஒரு நல்ல முறையில் வீட்டு நிர்வாகம் செய்வதற்கு அடையாளம். அதாவது சில சமயங்களில் திரௌபதி அன்னபூரணா என்று குறிப்பிடுகிறார். மகாபாரதமானது ஒரு நல்ல இல்லத்தரசியின் மதிப்பை நமக்கு உணர்த்துகிறது. பொன்னானவள் வெறும் இச்சைக்கு பயன்படுத்தப்படும் கருவி அல்ல என்று நமக்கு காட்டுகிறது. முனிவர் துர்வாசரால் திரௌபதி காப்பாற்றப்பட்டாரா? ஆம். திரௌபதியின் துகிலுரிக்கும் நிகழ்விலிருந்து முனிவர் துர்வாசர் அவரை காப்பாற்றினார் என்ற சுவாரஸ்யமான கதை ஒன்று உள்ளது. திரௌபதியின் மீட்புக்கு முனிவரின் காரணமே காரணம் என சிவபுராணம் குறிப்பிடுகிறது. ஒரு முறை கங்கையில் முனிவர் நீராடும் போது அவருடைய இடுப்பு துணி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது. உடனே திரௌபதி தன்னுடைய ஆடையிலிருந்து ஒரு பகுதியை கிழித்து முனிவருக்கு வழங்கினார். எனவே முனிவர் அவருக்கு வரத்தை வழங்கினார். இந்த வரம் துச்சாதனன் திரௌபதியின் துகிலை உரிக்கும் போது நீண்ட துணியாக வந்து உடலை மூடி திரௌபதியை காப்பாற்றியது என்ற கதை ஒன்று உள்ளது. இதில் கடோத்கஜன் தனது தந்தையான பீஷ்மரின் ராஜ்யத்தை காண முதல் முறையாக வந்தபோது தனது தாயான உத்தரவின் பேரில் திரௌபதியை மதிக்கவில்லை. இதனால் திரௌபதி அவமானமாக கருதி மிகுந்த கோபத்துக்கு ஆளானார். திரௌபதி சாதாரணமானவர் அல்ல, யுதிஷ்டிரனுடைய நாட்டின் அரசி, ஒரு மன்னரின் மகள். அவருடைய நிலையானது பாண்டவர்களை விடவும் உயர்வானது. எனவே பெரியோர்கள், முனிவர்கள் மற்றும் மன்னர் குடியிருந்த மழைக்கால கூட்டத்தின் அவையில் கடோத்கஜன் தன்னை அவமதிக்க முயல்வதாக எண்ணினார். கடோத்கஜனின் வாழ்க்கை குறுகிய காலமாக இருக்கும் என்றும் சண்டை புரியாமலே மரணிப்பார் என்றும் கடோத்கஜனுக்கு திரௌபதி சாபமிட்டார். சத்திரியர்களுக்கு சண்டையிடாமல் மரணிப்பது என்பது கொடுமையான சாபம். திரௌபதியின் சாபத்தை அறிந்த ஹிடிம்பா விரைந்து திரௌபதியிடம் வந்து திரௌபதியை மோசமானவள் என்றும் பாவி என்றும் அழைத்தார். மேலும் திரௌபதியின் குழந்தைகளுக்கு சாபமிட்டார். இந்த இரண்டு அரசிகளால் கிட்டத்தட்ட பாண்டவ குலமே அழியும் நிலை ஏற்பட்டது. முக்கியமாக நாரத புராணம் மற்றும் வாயு புராண கூற்றுப்படி திரௌபதி என்பவர் சியாமலா, அதாவது தர்மத்தின் மனைவி, பாரதி அதாவது வாயுவின் மனைவி, சாட்சி இந்திரன் மனைவி, உஷா அஸ்வினி மனைவி மற்றும் பார்வதி சிவனின் மனைவி ஆகியோரின் ஒன்றிணைந்த அவதாரம் ஆவார். அவருடைய முந்தைய அவதாரங்களில் வேதாவதி என்ற பெயரில் பிறந்து ராவணனை சபித்தார். மேலும் ராவணனின் மரணத்துக்கு காரணமான சீதையாகவும் அவதரித்தார். அவருடைய மூன்றாவது அவதாரத்தில் தமயந்தி அல்லது அவருடைய மகள் நலையானையாக பிறந்தார். தன்னுடைய ஐந்தாவது அவதாரத்தில் திரௌபதியாக தோன்றினார். இதில் திரௌபதியின் கூற்று, திரௌபதி ஐவருக்கு பொதுவான மனைவியாக மணக்க ஒப்புக்கொள்ளும் போது அவருடைய நிலை என்னவென்றால் வேறு எந்த பெண்ணுடனும் தன்னுடைய இல்லத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதுதான். அதன்படியே பாண்டவர்கள் தங்களுடைய மற்ற மனைவிகளை இந்திர பிரதேசத்துக்கு அழைத்து வர முடியவில்லை. அப்படி இருந்தும் அர்ஜுனன் மட்டும் தன்னுடைய இன்னொரு மனைவியை அழைத்து வருவதில் வெற்றி கண்டார். அந்த மனைவி கிருஷ்ணனுடைய தங்கை சுபத்ரா. கிருஷ்ணரின் ஆலோசனையினால் அவரால் சுபத்ராவை இல்லத்திற்கு அழைத்து செல்ல முடிந்தது. துரியோதனன் திரௌபதியின் சுயம்வரத்தில் பங்கேற்கவில்லை. ஏனென்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அவர் ஏற்கனவே கலிங்க இளவரசி பானுமதியை திருமணம் செய்திருந்தார். பானுமதியிடம் உன்னை தவிர வேறு யாரையும் மணக்க மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வரத்தை அவர் இறுதி வரை கடைபிடித்தார். இதில் திரௌபதி நாய்களை சபித்தார். ஐவரும் திரௌபதியை மணந்த பின்பு திரௌபதி ஒரு நிபந்தனை வைத்தார். பாண்டவர்களில் ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டுமே திரௌபதியின் அறைக்குள் செல்ல வேண்டும். அந்த சமயம் பாண்டவர்களில் வேறு யாரும் உள்ளே நுழையக்கூடாது. அவ்வாறு உள்ளே வருபவர்கள் தங்களுடைய காலணிகளை அறைக்கு வெளியே விட்டுவிட்டு வர வேண்டும். இந்த நிபந்தனைகளை மீறினால் ஓராண்டிற்கு நாடு கடத்தப்பட வேண்டும் என்று விதித்திருந்தார். பாண்டவர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். ஒரு நாள் தர்மர் திரௌபதியின் அறையில் இருந்தபோது ஒரு நாய் அறையின் வெளியில் இருந்த தர்மரின் காலணியை எடுத்துக்கொண்டு சென்றது. காலணி இல்லாததால் தர்மன் உள்ளே இருப்பதை அறியாமல் அர்ஜுனன் திரௌபதியின் அறைக்குள் நுழைந்தார். அப்போது திரௌபதியும் பாண்டவரின் மூத்தவரான தர்மரும் ஒன்றாக இருந்ததை பார்த்தார். இதனால் ஒப்பந்தத்தின்படி அர்ஜுனன் நாடு கடத்தப்பட வேண்டும். இந்த தர்ம சங்கடமான நிலையில் திரௌபதி அந்த காலணிகளை திருடிய நாயால் அனைத்து நாய்களையும் உலகமெங்கும் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் ஒன்றாக இருப்பதை மற்றவர்கள் பார்க்கும்படி இருப்பீர்கள், அதனால் அவமானங்களையும் வெக்கத்தையும் அடைவீர்கள் என்று கோபமாக சாபமிட்டார். துரியோதனன் மகனான அசுத்தாமன் போர் நடக்கும் ஒரு நள்ளிரவில் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 மகன்களையும் இரக்கமின்றி கொலை செய்தான். கிருஷ்ணர், அர்ஜுனன் மற்றும் பீமர் ஆகியோர் சென்று அசுத்தாமனை கைப்பற்றி இறுதி முடிவை எடுப்பதற்காக அவனை திரௌபதியிடம் அழைத்து வந்தனர். தன் காலடியில் கிடக்கும் அசுத்தாமனை கண்டு இரக்க உணர்வை தான் காட்டினார். தர்மத்தின் வழியில் நில்லாது நள்ளிரவில் துடிக்க துடிக்க கொலை செய்த இந்த கொலைகாரனை கொல்வதில் எந்த தவறும் இல்லை என்று கிருஷ்ணர் அறிவுறுத்தினார். இருந்தாலும் நான் மகன்களை இழந்து தவிப்பது போல்தானே இவனின் தாயும் துடிப்பார் என்று தாய்மை உணர்வை காட்டினார். கன்னித்தன்மை உணர்த்தினார். முக்கியமாக திரௌபதி ஒரு கணவரிடமிருந்து அடுத்த கணவரிடம் செல்வதற்கு முன் நெருப்பில் நடந்து தன்னுடைய கன்னித்தன்மையை நிரூபித்தார். இந்த நிபந்தனை ஏதும் பல மனைவிகளை கொண்ட கணவர்களுக்கு இருப்பதில்லை. இத்தனைக்கும் பாண்டவர்கள் ஐவருக்கும் வேறு மனைவிகள் இருந்தனர். அவர்கள் தங்களுடைய பெற்றோரிடம் இருந்தனர். திரௌபதியுடன் ஒருவர் ஓராண்டு இருக்க வேண்டும். ஆகவே மற்றவர்கள் அதனை கணக்கிட்டு அந்த 4 ஆண்டுகளை தங்களுடைய இன்னொரு மனைவியுடன் கழிக்க நகரத்தை விட்டு வெளியேறுவார்கள். மகாபாரதத்தில் திரௌபதியின் பிறப்பு பற்றிய ரகசியம் இதுதான். இந்து புராணமான மகாபாரதத்தின்படி பாஞ்சால அரசாட்சியின் மன்னனான துருபதனுக்கும் அக்னிக்கும் பிறந்தவள் தான் திரௌபதி. பின்னர் 5 பாண்டவர்களுக்கும் மனைவியானார். அவர் வாழ்ந்த காலத்தில் மிகவும் அழகிய பெண்ணாக அவர் கருதப்பட்டார். திரௌபதிக்கு 5 மகன்கள் இருந்தார்கள் என்ற விஷயம் பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒவ்வொரு பாண்டவர் என்ற விதத்தில் 5 மகன்களை கொண்டிருந்தார். யுதிஷ்டிரனுக்கு பிறந்தவன் பிரிதிவிந்தியா, பீமனுக்கு பிறந்தவன் சுடசோமா, அர்ஜுனனுக்கு பிறந்தவன் சித்தகர்மா, நகுலனுக்கு பிறந்தவன் சடானிகா மற்றும் சகாதேவனுக்கு பிறந்தவன் இஷ்டசேனா. பஞ்ச கன்னிகைகளில் ஒருவராக கருதப்படுபவர் திரௌபதி. மேலும் கிராம கடவுளான திரௌபதி அம்மனாகவும் வணங்கப்படுகிறார். துரோணாச்சாரியாரின் சார்பில் பாண்டவரான இளவரசன் அர்ஜுனன் பாஞ்சால நாட்டு மன்னனான துருபதனை வீழ்த்தி அவருடைய அரசாட்சியில் பாதியை எடுத்துக்கொண்ட போது பிறந்தவள்தான் திரௌபதி. துரோணாச்சாரியாரை பழித்தீர்க்க தனக்கு ஆசி கிடைக்க வேண்டி துருபத மன்னன் அக்னியாகம் ஒன்றினை நடத்தினார். இந்த யாகத்தில் பிறந்தவள்தான் அழகிய கருமை நிறத்திலான இளம்பெண்ணான திரௌபதி. இந்த தியாக அக்னியில் இருந்து தன் அண்ணனான திருஷ்டயும்னா வந்த பிறகு திரௌபதி தோன்றினாள். முக்கியமாக குருவம்சத்தை அழிக்க பிறந்தவர். தீயிலிருந்து அவள் தோன்றியவுடன் வானத்திலிருந்து வந்த ஒரு குரல் குருவம்சத்திற்கு இவளால் தான் அழிவு ஏற்படும் என கூறியது. மகாபாரதத்தில் திரௌபதியை வியக்கத்தக்க வகையில் உள்ள அழகான பெண்ணாக விவரிக்கப்பட்டுள்ளது. அவள் வாழ்ந்த காலத்தில் இருந்த அழகான பெண்கள் ஒருவராக இவள் திகழ்ந்தவர். தாமரை இதழ்கள் போன்ற கண்கள், இளமையும் அறிவும் அடங்கிய தவறே இல்லாத குணாதிசயங்கள், மிகவும் அழகிய பெண்ணாக விளங்கினார். மெல்லிய இடையை கொண்ட திரௌபதியின் ஒவ்வொரு அம்சத்திலும் எந்த ஒரு குறையும் கூற முடியாது. அவளுடைய மேனியில் இருந்து வரும் நறுமணம் 2 மைல்களுக்கு அப்பால் இருந்து வரும் நீல நிற தாமரையின் மனம் போல் அடிக்குமாம். அவளை காண்பவர்கள் மூச்சிரித்து போவார்கள். திரௌபதியின் சுயம்வரம். துருபத மன்னன் தன் மகளை அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமென வர்ணவட்டாவில் பாண்டவர்கள் மரணிப்பார்கள் என்பதை அறிந்த அவன் திரௌபதிக்கு சுயம்வரத்தை ஏற்பாடு செய்தான். இந்த சுயம்வரத்தில் வெல்லப் போகிறவர்களுக்கு பரிசாக அவளை தரப்போவதாக அறிவிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட வில் மற்றும் அம்புகளை கொண்டு எவர் ஒருவர் இந்த இயந்திரத்துக்கு மேல் உள்ள குறியில் சரியாக அடிக்கிறார்களோ அவருக்கே என் மகள் என துருபத மன்னன் கூறினான். பாண்டவர்களின் உயிர் பிழைத்தல் தெரிந்தவுடன் அடுத்த வாரிசு நெருக்கடி ஏற்பட்டது. தர்மனின் மரணம் செய்து வந்தவுடன் துரியோதனனுக்கு இளவரச பட்டம் சென்றது. அப்போது பாண்டவர்களை அஸ்தினாபுரத்துக்கு திருதராஷ்டிரா அழைத்து சென்றார். ராஜாங்கத்தின் ஒரு பகுதியை பிரித்துக் கொடுப்பதாகவும் கூறினார். இதனை யுதிஷ்டிரனும் ஏற்றுக்கொண்டார். பாண்டவர்களுக்கு கந்தபிரஸ்த என்ற பாலைவனம் ஒதுக்கப்பட்டு அங்கே அரசாட்சி செய்யுமாறு கூறப்பட்டது. கிருஷ்ணரின் உதவியோடு கந்தப்பிரஸ்தத்தை இந்திரபிரஸ்தமாக பாண்டவர்கள் மாற்றினார்கள். பள்ளத்தாக்கின் மேல் அந்த நாட்டில் அவர்களின் பிரதான அரண்மனை அமைக்கப்பட்டது. ராஜசூய யாகத்தை யுதிஷ்டிரா நடத்தினான். இதன் மூலம் பல பகுதிகளில் பாண்டவர்கள் ஆதிக்கத்தை அடைந்தார்கள். இந்திய புராணத்தின்படி திரௌபதி தான் முதல் பெண்ணியமாக கருதப்படுகிறார். அவள் பிறப்பின் போது வானளாவிய குரல் ஒன்று, இந்த அழகி பிறந்தது பாண்டவர்களை வேரோடு அழித்து மத ஆட்சியை நிறுவுவதற்கு என கூறியது. அவளின் தந்தை இன்னமும் இளமையுடன் இருந்த அந்த நேரத்தில் இவள் பிறப்பதற்கான சூழ்நிலைகள் உருவானது. திரௌபதியின் ஈடு இணையில்லாத அழகும் அறிவும் அவளின் துயர்நிலைக்கு காரணமாக அமைந்தது. வில்போட்டியில் வென்ற அர்ஜுனனால் ஈர்க்கப்பட்ட அவள் அவனை கரம்பிடிக்க தயாரானாள். ஆனால் அவளின் தந்தையோ வியாச முனிவரின் அறிவுரையின்படி அவளை 5 பாண்டவர்களுக்கு மனைவியாக்கினான். தன் மோசமான விதி அவளை 5 பேருக்கு மனைவியாக்கி தன் தனித்தன்மையை வெட்டியெறிந்தது. அடிமையான தன் கணவர்களுக்கு விடுதலை வாங்கி தருவதில் வெற்றி பெற்றாள் திரௌபதி. உலகத்தில் இத்தனை அழகுடைய எந்த ஒரு பெண்ணும் சோகங்கள் நிறைந்த கடலில் மூழ்கிக் கொண்டிருந்த தன் கணவன்களை ஒரு படகை போல இருந்து காப்பாற்றியதில்லை என கர்ணன் அவளை பாராட்டினார்.